Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I get the girls with their nails done now.
பொதுவாக ஒரு வழக்கில் எதிர்த்தரப்பினருடைய அச்சத்தால் நம்ம இந்த பர்டிகுலர் ஜுரிடிக்ஷன் இந்த கோர்ட்டில் வந்து வழக்கை நடத்த முடியாது. ஸோ வேற ஒரு நீதிமன்றத்தில் வந்து நம்ம வழக்கை தொடர்ந்தால் நமக்கு வந்து சேஃபர் சைடாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான திங்கிங்கில் சில பேர் என்ன பண்ணுறாங்க, எனக்கு வழக்கை வந்து மாற்றி கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஸோ இந்த இந்த மாதிரி ஒரு கேள்வி வரும்போது வழக்கை மாற்ற முடியுமான்ற மாதிரி கமெண்ட் செக்ஷனில் கேட்குறீங்க. ஸோ இதற்கான வீடியோ தான் இது. ஏன்னா இது நிறைய பேர் வந்து மெஜாரிட்டியாக இந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து கேட்குறீங்க. ஸோ இதற்கான ஒரு விளக்கத்தை வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட்டோட நம்ம பார்க்கலாம். ஸோ பொதுவாகவே நம்ம ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை உதாரணமாக ஒவ்வொரு டாப்பிக்கும் ஏற்ற மாதிரி ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை பார்க்குறோம். ஸோ அந்த ஜட்ஜ்மெண்ட்டை ஷார்ட்டாக வந்து என்ன சொல்கிறாங்க இந்த பர்டிகுலர் தலைப்புக்குன்றதை பார்க்குறோம். ஸோ அதே மாதிரி இன்றைக்கும் ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டில் என்ன வழக்கு நடந்தது, அண்ட் then வந்து பிட்டிஷனர் சைடில் என்ன சொல்கிறாங்க, ஆப்போசிட் பார்ட்டி என்ன சொல்கிறாங்க, அதே மாதிரி கவர்மெண்ட் சைடில் என்ன குறிப்பிடுறாங்க, அண்ட் then நீதிபதி அவர்கள் இதற்கான அப்சர்வேஷன் என்ன பண்ணியிருக்காரு, இதற்கான என்ன அவுட்புட்டுன்றதை நம்ம ஷார்ட்டாக பார்க்கலாம். ஸோ பொதுவாக இந்த கேள்வி ஆக்சுவலாக இந்த கேள்வி வந்து எப்போ வந்து எழும், எதற்காக இந்த கொஷின் வந்து ரைஸ் ஆகுது, எந்த சமயத்தில் இந்த பெட்டிஷனை வந்து தாக்கல் செய்யலான்றதை ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஒரு வழக்கை வந்து நீங்கள் நீதிமன்றத்தில் தொடர்ந்துருக்கீங்க. எப்பவுமே ஒரு வழக்கில் ஆப்போசிட் பார்ட்டி அண்ட் then வந்து பிட்டிஷனர் வந்து இருப்பாங்க. அப்போ அந்த ஆப்போசிட் பார்ட்டி வந்து தன்னை வந்து தாக்கக்கூடிய சூழ்நிலைகள் நிறைய வந்து இருக்குது. அந்த ஆப்போசிட் பார்ட்டி எந் எந்த நேரத்தில் வேணாலும் உங்களை வந்து தாக்கலாம். ஏன்னா நீங்கள் அந்த வழக்கு போடப்பட்டிருக்க ஜூரிடிக்ஷன் மேபி ஆப்போசிட் பார்ட்டி வசிக்கக்கூடிய இடமா இருக்கலாம், இல்லை அங்கே அவங்க இன்ஃப்ளூயன்ஸ்டு பார்ட்டியாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி சமயத்தில் வந்து உங்களுக்கு வந்து அச்சுறுத்தலும் ஏற்பட்டிருக்கு. இது இதன் காரணமாக தான் நீங்கள் வந்து வேற ஒரு ஜூரிடிக்ஷன் கேட்குறீங்க. மேபி அந்த இடத்துல உங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸோ இல்லை உங்களுக்கு தெரிந்த தெரிந்த இடமாக இருக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் வந்து உங்கள் சேஃபர் சைடாக இருக்கலாம்னு நினைக்கலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயத்துக்கு தான் இந்த கொஷின் வந்து ரைஸ் ஆகுது. இப்போது இந்த பெட்டிஷனை சப்மிட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஜட்ஜ்மெண்ட், இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது. அப்போது ஒரு பர்சன் வந்து இந்த பெட்டிஷனராக இருக்கக்கூடிய அந்த பர்சன் வழக்கை வந்து தொடர். அவர் வந்து என்ன அந்த வழக்கில் வந்து குறிப்பிட்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, சிவில் வழக்கு வந்து ப்ராப்பர்ட்டி பாகப்பிரிவினை வழக்கு வந்து தொடர்ந்துருக்காங்க. ஆப்போசிட் பார்ட்டி அவங்களுடைய உறவினர்களாக இருக்காங்க. அவங்களுக்கு தெரிந்த நபர்கள் இந்த வழக்கை வந்து நீங்கள் வந்து போட வேண்டாம், போட்டால் வந்து உங்களை வந்து உயிருக்கு அச்சுறுத்துறபடி சில செய்கைகளை வந்து செய்திருக்கிறாங்க. இதை தொடர்ந்து அச்சுறுத்தல் ஏற்படக்கூடிய காரணத்தினால இவங்களுக்கு அந்த இடத்துல வழக்கை தொடர்வதில் அச்சமாக இருக்குது. அதனால் எனக்கு வேற ஒரு ஜுரிடிக்ஷனை மாற்றி கொடுங்கன்னு சொல்லி இதை தான் ஜஸ்டிஃபிகேஷனாக நீதிமன்றத்தில் வந்து தாக்கல் செய்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு வழக்கை ஹைகோர்ட்டில், இப்போ இந்த வழக்கை வந்து நீதிமன்றத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடிய பவர் வந்து யார்கிட்ட இருக்குது பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட் கிட்ட இருக்குது. அப்போது ஹைகோர்ட் வந்து ஒரு பிட்டிஷனை வந்து அனலைஸ் பண்ணும்போது இந்த மாதிரி பிட்டிஷனை ஆப்போசிட் சைடாக கவர்மெண்ட் அட்வொகேட் வந்து வருவாங்க. அவங்க வந்து அவங்க சைடு டீட்டெயில்ஸ் வந்து குறிப்பிடுவாங்க. ஏன் இந்த வழக்கை வந்து நீங்கள் மாற்றணும்னு நினைக்கிறீங்க, இந்த வழக்கை மாற்றணும்னு சொன்னால் அதற்கான எவிடன்ஸ்லாம் என்ன சப்மிட் பண்ணுறீங்க. ஸோ இதுதான் வந்து ஒரு முக்கியமான கொஷினாக இருக்கும். ஜட்ஜ் சைடில் இருந்தும் சரி, ஆப்போசிட் சைடில் இருந்தாலும் சரி. பொதுவாக ஆப்போசிட் சைடு கவர்மெண்ட் சைடு ஆஜராகக்கூடிய அட்வொகேட் வந்து இதை வந்து ஆமோதிப்பார். ஏன்னா வந்து அவங்க ஜுரிடிக்ஷன் கோர்ட்டில் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும்போது அதற்கான பர்டிகுலர் ஆதாரம் வந்து வேணும், இதெல்லாம் இருந்தால் தான் நாங்கள் வந்து அலோவ் பண்ணுவோன்ற மாதிரி பேசுவாங்க. இப்போ இந்த சுச்சுவேஷன் வந்து என்ன பார்த்தீங்கன்னா, ஆப்போசிட் பார்ட்டி ஒரு அச்சுறுத்தல் பண்ணுறாங்க, அதுக்காக எனக்கு ஜுரிடிக்ஷன் வந்து மாற்றுங்கன்னு சொல்லும்போது நீதிமன்றம் வந்து ஏற்றுக்கொள்ள மறுக்கிறாங்க. ஏன்னா எல்லா கேஸ்லையுமே ஒரு ஆப்போசிட் பார்ட்டி இருப்பாங்க. அச்சுறுத்தல்ன்றது அவங்கவுங்க செய்க செய்யக்கூடிய அந்த வழக்கை பொறுத்து இருக்குது. சில வழக்கில் இருக்கும், சில வழக்கில் இருக்காது. அப்போ நீங்கள் ரியலாகவே அந்த அச்சுறுத்தலை ஃபேஸ் பண்ணுறீங்கன்னு சொன்னால் அந்த பார்ட்டி யார், இதற்கு குறித்து ஏதாவது எஃப்ஐஆர் வந்து ரைஸ் பண்ணியிருக்கா, அவங்க வாக்குமூலம் கொடுத்துருக்காங்களா, விட்னஸ் நேரில் பார்த்த விட்னஸ் இருக்கா, எது எலக்ட்ரானிக் ரெக்கார்ட், வீடியோ ரெக்கார்டு, ஆதாரம், வாய்ஸ் ரெக்கார்ட், ஸோ இந்த மாதிரியான எவிடன்ஸ் இருக்கா, அதை வந்து நீதிமன்றத்தில் சம சமர்ப்பிங்க. ஸோ இதை குறித்து அப்படி ஏதாவது இருந்தால் அதற்கான நடவடிக்கையை நீதிமன்றம் வந்து எடுக்குமே தவிர இந்த பர்டிகுலர் காரணத்துக்காக மாற்ற முடியாது அப்படின்றத வந்து திட்டவட்டமாக குறிப்பிடுறாங்க. அதான் இந்த கேஸில் வந்து ஜட்ஜ்மெண்ட். நான் ரொம்ப ஷார்ட்டாக சொல்லியிருக்கேன், இதோட விரிவாக்கம் வந்து நிறைய இருக்குது. இப்போ உங்களுடைய அந்த கேள்விக்கான பதில் வந்து கிடைச்சிருக்கும். ஒருவேளை நீங்கள் மாற்றணும்னு நினைக்கிறீங்கன்னா அச்சுறுத்தல் மட்டுமே வந்து போதுமான விஷயம் வந்து கிடையாது. அப்போ என்ன இருந்தால் மாற்றலாம்? நீங்கள் வந்து எக்ஸாம்பிள் ஒரு லேடியாக இருக்காங்க, அவங்களுக்கு வந்து உடல்நல பாதிக்கப்பட்டிருக்கு. லேடி அண்ட் ஜென்ட் யாராக இருந்தாலும் சரி உடல்நல வந்து பாதிக்கப்பட்டிருக்கு, அதுக்கான மெடிக்கல் ரிப்போர்ட்டை வந்து சப்மிட் பண்ண முடியும் உங்களால், சப்மிட் பண்ணுறீங்க. உங்களுடைய வீட்டுக்கும் இந்த கோர்ட்டுக்கும் வந்து more than hundred kilometres distance இருக்குது, உங்களால் ட்ராவல் பண்ண முடியாது. இது வந்து ஒரு ரீசன்.
ஏஜ்டு சிட்டிசன் சிட்டிசன் இருக்காங்க, அவங்களால வந்து உடல்நிலை சரியில்லாமல் இருக்காங்க. ஸோ வேறு ஏதோ ஒரு மெடிக்கல், எந்த ஒரு மெடிக்கல் ரீசனுக்கு நீங்கள் ப்ராப்பரான சர்டிஃபிகேட் வச்சுருக்கீங்க, ஏஜ்டு பர்சனாக இருக்காங்க, அவங்களால முடியலை. ஸோ இந்த மாதிரி நீங்கள் கேட்கக்கூடிய விஷயத்துக்கு ஆதாரம் இருக்குதுன்னா நீதிமன்றம் தாராளமாக இந்த விஷயங்களை வந்து மாற்றி கொடுப்பாங்க. ஒருவேளை நியூலி பர்த் லேடி இருப்பாங்க, இப்போ தான் அவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கும். ஸோ அவங்களால வந்து இவ்வளோ டிஸ்டன்ஸ் ட்ராவல் பண்ண முடியாது குழந்தை இருக்கிற காரணமாக. ஸோ அந்த குழந்தைக்கு ஒரு சர்டன் ஏஜ் ஆகிற வரைக்கும் இவங்களால ட்ராவல் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரியான காரணங்கள், ஸோ காரணங்கள் ஜஸ்டிஃபை பண்ண முடிய விஷயங்கள், அதுக்கான எவிடன்ஸ் இருக்குதும் போது மாற்றம் செய்வாங்க. ஸோ நீங்கள் ஜென்ரலாக அச்சுறுத்தல் இருக்குதுன்னு சொன்னால் அதை எய்தர் கோர்ட்டுக்கு ப்ரூவ் பண்ணணும். நீங்கள் ப்ரூவ் பண்ணும்போது உங்களுக்கான சேஃப்டி அரேஞ்ச்மெண்ட், ப்ரொடெக்ஷன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணலாம். அப்படி இல்லையா நீங்கள் இவங்க ரிஜெக்ட் பண்ணுறாங்கன்னு சொன்னால் உங்களுக்கான போலீஸ் ப்ரொடெக்ஷன் வேணும், இந்த மாதிரி கேஸ் நடக்குதுன்னு சொல்லி இதுக்கு ஆல்டர்னேட் ரெமிடியை தேடலாமே தவிர நீங்கள் வந்து இதே காரணமாக வச்சு தேட முடியாதுன்னு தான் இந்த ஜஸ்டிஃபிகேஷன் இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து குறிப்பிடுறாங்க. இப்போ நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம், ஒரு கேஸை வந்து நீங்கள் நடத்துறீங்க, இந்த ஆப்போசிட் பார்ட்டியோட தொல்லைகள் இருக்குதுன்னு சொன்னால் அந்த அச்சுறுத்தலேருந்து நீங்கள் வெளியில் வர்றதுக்கு எய்தர் அவங்க மேலே வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் வந்து ரைஸ் பண்ணலாம், உங்களுக்கு ப்ரொடெக்ஷன் வந்து கேட்கலாம் நீதிமன்றத்தில். கம்பல்சரி உங்களுக்கான சம்பவம் அதிகமாக இருக்குது, ப்ரொடெக்ஷனும் வந்து சரியில்லை, அந்த இடத்துல வந்து உங்களுக்கு பாதிப்பு அதிகமாக இருக்குது, இன்ஃப்ளூயன்ஸ்டு பர்சன்னால் உங்களுக்கு பல்வேறு காரணத்தில் உங்களுக்கு வந்து பாதிப்பு இருக்குது, இதை உங்களால் ப்ரூவ் பண்ண முடியும்னு சொன்னால் அப்போ நீதிமன்றம் அந்த விஷயத்தை சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகுதுன்னு சொன்னால் மேபி வந்து இந்த பர்டிகுலர் கொஷினுக்கான ரீசன் சாட்டிஸ்ஃபேக்ஷனான நீதிமன்றம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன அந்த மேட்டருக்காக தான் சேஞ்சஸ் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் வந்து இதில் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் கேட்ட கொஷினுக்கான டீட்டெயில்ஸ் வந்து நான் கொடுத்துருக்கிறது போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதனா அந்த கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.